வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் ஆதி திராவிடர் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் ஜே ஐயப்பன். இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு இது மறுமணம், விடோவர், ஏழு வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்காங்க. மேஷராசி, பரணி நட்சத்திரம். இவங்க ஃபிஃப்த்து படிச்சிருக்காங்க. சென்னையில் கம்ப்ரஸர் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் இருபத்தி அஞ்சாயிரம் சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு பாண்டிச்சேரி. இவங்களுடைய எதிர்பார்ப்பு பொண்ணு தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே. அஞ்சு வயசு டிஃப்ரென்ஸில் சேம் caste இல் பார்க்குறாங்க. குழந்தை உள்ள மறுமண வரனாக இருந்தால் கூட ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் தொடர்பு கொள்கிறதுக்கு இவங்களுடைய காண்டாக்ட் நம்பரே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். Seven eight four five zero four double three five two. நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு nine six zero zero one one four four two eight அணுகவும் W W W dot S M S Hindu matrimony dot com.